அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மதுரை நாச்சியார்லேருந்து ஆடி சேலில் புது புது டிசைன்ஸில் சாரீஸ் என்னென்ன வந்திருக்குன்னு வாங்க பார்க்கலாம். அப்படியே இந்த பொம்மை கட்டியிருக்க சாரீக்கு பின்னாடி போனால் இந்த ஹேங்கரில் அழகாக ஒரு வித்தியாசமாக ஒரு சாரீ வச்சுருந்தாங்க. இது என்ன சாரின்னு கேட்டப்போ தான் pavithram silk அப்படின்னு சொன்னாங்க. அதில் உள்ள சாரீஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். ஐநூற்றி எழுபது ரூபா இந்த சாரியோட ரேட்டு. அதுலேயும் ஒரு சூப்பராக ஒரு பேபி பிங்க் கலர் சாரீ இருந்தது. இது ஒருத்தங்க கஸ்டமர் செலக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அவங்களுக்காக பிரித்து காமிச்சிட்டு இருந்தது தான் இது. இந்த சாரீ ரொம்பவே பிடிச்சிருந்தது. எனக்கு மட்டும் இல்லை, நிறைய கஸ்டமர்ஸ்க்கு இந்த சாரீ தான் பிடிச்சிருந்தது. ஏன்னா ஏற்கனவே ஒருத்தங்க எடுத்துட்டாங்கன்னா அந்த சாரீ நமக்கு எப்போவுமே ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் இதுவும். இது சாரியோட பல்லு. ப்ளவுஸ் பாருங்கள், அப்படி குட்டி குட்டி பூ போட்ட ப்ளவுஸ் இருக்குது. சரி, இதை மாதிரி தான் மற்ற சாரியெல்லாம் அழகாக இருக்கா அப்படின்னு சொல்லி பிரித்து பார்த்துடலாம். எல்லா சாரியுமே ரொம்ப அழகாக தான் இருந்தது. இந்த எல்லோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த pavithram silk மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் நேற்று பொம்மை கட்டியிருந்த ஒரு ஃபாயில் பிரிண்டிங் சாரீ பார்த்துருப்போம். செம்ம அழகான ஒரு சாரீ, ரொம்ப பிரைட்டாக இருந்தது. அதையும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ ஃபஸ்ட்டு இந்த எல்லோ கலர் சாரியை பிரித்து பார்த்துடலாம். pavithram silk சாரீ. இது சாரியோட முந்தானை, இது சாரியோட ப்ளவுஸ். ரொம்ப அழகாக குட்டி குட்டி பூவாக போட்டிருக்காங்க பாருங்க. இது சாரியோட பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி அழகான ஒரு செம்பருத்தி பூ போட்டிருக்காங்க. இந்த சாரியும் ரொம்ப அழகாக இருந்தது. அந்த பிங்க் கலர் சாரி மாதிரியே இந்த ப்ளூ கலர் சாரியும் ரொம்ப அழகாக தான் இருந்தது. இது சாரியோட பாடி ஃபுல்லாக, அது முந்தானை. அப்படியே இன்னொரு சாரியும் பிரித்து பார்த்துடலாம். ஒரு நல்ல சிமெண்ட் கலர் சாரி. இது சாரியோட ப்ளவுஸ். சாரி உள்பக்கம் பிளைனாக இருக்குது. இது சாரியோட முந்தானை. இது சாரியோட பாடி ஃபுல்லாக. டெய்லி வியர் பண்ணுறதுக்கு, ஆஃபீஸ் வியர் பண்ணுறதுக்குலாம் இந்த சாரீ ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுதான் அந்த chiffon சாரீ, ஃபாயில் பிரிண்டிங்கில் இருந்த சாரீ. இதே மாதிரி இன்றைக்கி பிரிண்டிங் ஒர்க்ஸ் உள்ள சாரீ நிறைய பார்க்கலாம். இந்த ஹேங்கரில் பாருங்கள், அதே மாதிரி அந்த பொம்மை கட்டியிருக்க சாரீ தான் தேடி வந்தோம். இங்கே நிறைய இன்னும் புது புது சாரீஸ் எல்லாம் கிடச்சிது. எல்லா சாரீஸும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த எல்லா சாரீஸுக்கும் ஆடி தள்ளுபடியாக அஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்குது. அறநூறு ரூபாய்க்கு கீழே இருக்கக்கூடிய சாரீக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இப்போ இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இந்த சாரியெல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ரேஞ்சில் இருந்த சாரீ. இந்த சாரீ பாருங்கள், நல்ல கான்ட்ராஸ்ட் பார்டர், அதுவும் சில்வர் டிசைன் கொடுத்துருக்காங்க. சில்வர் பார்டர், பார்டரில் ஒரு குட்டி குட்டி யானையெல்லாம் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு உருவம் வேண்டாம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி சாரீ செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பிளெயின் பார்டராக இருக்கும். இந்த ரெண்டு டைப் சாரியும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம், ரெண்டையும் பார்த்துடலாம். இந்த சாரியெல்லாம் நானூற்றி தொண்ணூறு, நானூற்றி எழுபத்தி அஞ்சு அப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருந்தது. எல்லாமே ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. இந்த கடைசியாக இருக்க க்ரீன் கலர் சாரீ நானூற்றி பதினஞ்சு ரூபா.
இந்த சாரீ பொம்மை கட்டியிருந்த சாரீ. ஸோ அதனால் நம்ம பிரித்து பார்க்காம இந்த வயலட் கலர் சாரியை பிரித்து பார்க்குறோம். கான்ட்ராஸ்டாக ஒரு பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர் கலர்லேயே இருக்கிறது தான் சாரியோட ப்ளவுஸ். இது சாரியோட பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு லைன்ஸ் வருது. இந்த சாரியும் நம்ம இன்றைக்கி பிரித்து பார்க்கலாம். இந்த சாரீ இந்த டைப்பில் இருக்க சாரீ எல்லாமே ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அதில் அஞ்சு பர்சன்டேஜ் தள்ளுபடி போக நமக்கு நானூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு இந்த சாரீ கிடைக்கும். இது சாரியோட முந்தானை, சாரியோட ப்ளவுஸ் எல்லாமே இந்த மாதிரி இருக்கும். இந்த சாரீ எல்லாமே ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இந்த க்ரீன் கலர் சாரீ பாருங்கள். க்ரீனில் ஒரு பெரிய பிங்க் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் நீங்கள் இப்போவே நாச்சியார்ஸில் வாங்கினீங்கன்னா ஆடி தள்ளுபடியாக நமக்கு அந்த டிஸ்கவுண்ட்டும் கிடைக்கும். இது மாதிரி டெய்லி புது புது சாரீஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினமும் போடுற பதிவுகள் எல்லாம் உடனே உடனே உங்களுக்கு வந்து சேரும். Thanks for வாட்சிங்.